ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு நம்ம டேஸ்டியான fruit custard எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் பால் எடுத்திருக்கேன். இது வந்து ஃபுல் ஃபேட் milk. இதில் எதுவும் தண்ணி ஊற்றாமல் நம்ம அதை சூடு பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் custard பவுடர் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பால் விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா சூடான அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸை அதில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும், அதனால நம்ம இது மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இது நல்லா திக்கான அப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகரும் சேர்க்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்த அப்புறமா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். சர்க்கரை நல்லா கரையணும். ஸோ நம்ம அடி பிடிக்காமல் இதை வந்து நம்ம இப்படி கலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த திக்னஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறப்ப நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும் அது. இப்போது நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்பிள்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக ஆப்பிள் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ எந்த ஃப்ரூட்ஸ் வேணால் நீங்கள் சேர்க்கலாம். ஆப்பிள், மாதுளம்பழம், grapes, அப்புறம் பைனாப்பிள், மேங்கோ, எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் மில்க்கு நல்லா ஆறின அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த கஸ்டர்ட் மில்கை ஊற்றிக்கலாம்.
ஓடிட்டு தான் இருக்கா? பாரு.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா திக்காக இருக்குது.
ஃப்ரூட்ஸும் போட்டுக்கணும்.
இப்போது நம்ம அரிஞ்சு வச்சுருக்க எல்லா ஃப்ரூட்ஸையும் இதில் போட்டுக்கலாம். இதை ஒரு நான் ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வைக்க தேவையில்ல, நார்மல் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு எடுத்துக்கலாம். ஸோ டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ரெடி ஆயிருக்கு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான fruit custard வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஐஸ்கிரீமும் ஃப்ரூட்ஸும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.